ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது உங்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. பொதுவாகவே கிரகங்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்கும் மாற்றம் பெறக்கூடியது தான். சொல்லப்போனால் இதுதான் ஜோதிடத்தினுடைய நியதியும் கூட. அந்த வகையில் ஒரு சில கிரக அமைப்புகள் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு மாற்றம் பெறும் பொழுது ஒரு சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கமானது ஏற்படும், அல்லது கண்டிப்பாக அவர்களது வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றத்தை உணருவாங்க. அந்த வகையில சுமார் 10 ஆண்டுகளுக்கு பிறகு ராகு மற்றும் சுக்கிர பகவானுடைய சேர்க்கையானது தற்போது நிகழப்போகுதுங்க. இந்த ஒரு அமைப்பின் மூலமா ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில பணமழையானது பொழிய போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த 3 ராசிக்காரங்க யார் யார், இந்த 2 கிரகங்களுடைய இணைவு என்ன மாதிரியான தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்த போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாத்தையும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 8870107527.
வேத ஜோதிடத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா நவ கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால அளவை பெற்றிருக்கும். உதாரணமாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வகையில் பார்த்தோம்னா சனி கிரகம் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மாற்றம் பெறுவார். அதே போல் ராகு கேது 1.5 வருடமும், குரு பகவான் 1 வருடத்திற்கு ஒரு முறையும் பெயர்ச்சி ஆவார். இதே போல தற்போது ராகுவும் சுக்கிர பகவானும் இணைவுகளை ஏற்படுத்துகிறாங்க. இந்த ஒரு இணைவானது 10 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழுதுங்க. அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வின் பொழுது ஒரு சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பா நம்மளால பார்க்க முடியும். இந்த வகையில தான் அசுரர்களுடைய குருவான சுக்கிரன் மார்ச் மாதத்துல மீன ராசியில நுழைய போறாரு. இந்த மீன ராசியில ஏற்கனவே ராகு பகவான் பயணித்து வராருங்க. இதனால மீன ராசியில ராகு பகவானோடு சேர்ந்து சுக்கிர பகவானுடைய சேர்க்கையும் நிகழப்போகுது. இந்த ஒரு சேர்க்கையானது 10 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ இருப்பதால இதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே தெரியும். ஆனால் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில திடீர் பண வரவையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் காண போறாங்க. இப்போ அந்த 3 ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த 3 ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்துடுங்க. ஏன்னா இது போன்ற கிரக சேர்க்கைகள் எல்லாம் அவ்வப்போது நிகழும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கே தெரியாம நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும். இவ்வளோ நாளாக நம்ம பட்டுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களானது தீர்ந்து போவதற்கு இந்த கிரக அமைப்புகள் ஒரு குறிப்பிட்ட வழியை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க.
அந்த வகையில் சுமார் 10 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு இணைவு ஏற்பட போகுது அப்படிங்கும் போது கண்டிப்பாக எல்லா ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை நம்ம பார்க்கலாங்க. குறிப்பாக அது பண ரீதியாக இருக்கலாம், இல்லைன்னா வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். இது போல ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து தீர்வு கிடைக்கும். அந்த வகையில் இந்த ராகு பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய இணைவானது மீன ராசியில ஏற்பட போகுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது. ரொம்பவே அற்புதமான இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையை ரொம்ப பெரிய அளவில் வந்து மாற்றி அமைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு 11வது வீட்டில் ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து அவர்களுடைய இணைவை வந்து ஏற்படுத்த போறாங்க. இதனால இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வருமானத்தை வந்து பார்க்கலாம். அதாவது உங்களுடைய வருமானத்துல இதுவரைக்கும் இருந்த தொய்வு நிலையானது நீங்கி நல்ல ஒரு உயர்வுகளானது ஏற்பட போகுதுங்க. ஒரு சிலருக்கு நல்ல உழைப்பு இருந்திருக்கும், ஆனால் அதற்கேற்ற பலன்களோ அல்லது பண வருமானமோ இருந்திருக்காது. அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளும் வருமானமும் வந்து கிடைக்க போகுதுங்க. மேலும் ஒரு சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். அதாவது வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலையின் மூலமாக ஒரு வருமான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. சுக்கிர பகவானுடைய அருள் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்போடு காணப்படுவதற்கு சுக்கிரனுடைய அருள் நமக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியதுங்க. அந்த வகையில சுக்கிர பகவானுடைய அருளால வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியானது ஏற்பட போகுது. இந்த நிலையில உங்களுக்கு நிதி நிலையும் ரொம்பவே வலுவாகவே இருக்குதுங்க. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். அதனால தொடர்ந்து ரிஷபராசி நேயர்கள் தொடர் முயற்சிகளை வந்து செய்யுங்க. அதன் மூலமா நல்ல வருமானம் கிடைக்கும். வருமானத்தை எதிர்கால தேவைகளுக்காக சேர்த்து வைக்கவும் முயற்சி செய்துக்கோங்க. மேலும் முதலீடுகள் மூலமா நல்ல ஒரு லாபமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வணிகர்கள் எதிர்காலத்துல நல்ல லாபத்தை வந்து தரக்கூடிய ஒரு பெரிய ஒப்பந்தங்களை கண்டிப்பா வந்து பெற முடியும். அதனால தொடர்ந்து முயற்சிகளை செய்து பாருங்க. ரிஷபராசி நேயர்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள்ல இருந்து தற்போது உங்களுக்கு ஒரு விடிவானது கிடைக்க போகுது. ராகு சுக்கிர கிரகங்களுடைய சேர்க்கையின் மூலமா மிகப்பெரிய மாற்றத்தை அடையக்கூடிய ராசிகள்ல அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய ராசி தாங்க தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டில் ராகு சுக்கிர சேர்க்கையானது நிகழப்போகுது. இந்த ஒரு இணைவின் காரணமா இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்குங்க. நீங்க செய்ய நினைக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களையும் இந்த டைம்ல நீங்க செய்யலாம். அதன் மூலமா ஒரு நல்ல வாய்ப்புகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கண்டிப்பா பார்ப்பீங்க. நல்ல பொருள் இன்பங்களை எல்லாம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் காணப்பட போகுது. பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமா நிறைய நன்மைகளை வந்து பெறுவீங்க. நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. பரம்பரை சொத்துக்களால உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமும் வந்து கிடைக்க போகுது. ரியல் எஸ்டேட், மருத்துவம் போன்றவற்றில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
சிலர் புதிய சொத்துக்களையும் வாகனங்களையும் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் பெற போறீங்க. இது வரைக்குமே தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்களை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டம் உங்களுக்கு உரிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது புதுசாக தொழில் செய்யணும் அப்படின்னா கூட தாராளமாக செய்யலாம். அந்த தொழில் மூலமாக ஒரு நல்ல வருமானமும் சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பும் வந்து கிடைக்குங்க. வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதற்கு உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் எப்போதும் வந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். எவ்வளவுதான் படித்து முடிச்சிருந்தாலுமே கூட ஒரு சிலருக்கு நல்ல வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களால் என்ன விஷயங்களை செய்ய முடியுமோ அதை வந்து துணிஞ்சு செய்யுங்க. அதில் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் காத்து கொண்டிருக்குது. முடிந்த அளவுக்கு முயற்சிகளை எப்போதுமே கைவிடாமல் இருப்பது அவசியம். குடும்ப சூழ்நிலையில மிகப்பெரிய மாற்றத்தை வந்து பார்ப்பீங்க. பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. அவர்களுடைய ஆதரவின் மூலமா எந்த ஒரு விஷயம் செய்தாலும் நீங்க ரொம்பவே துணிச்சலோடும் தைரியத்தோடும் வந்து செய்வீங்க. எந்த ஒரு நிலை போதும் உங்களது வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி தாங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு 10வது வீட்டில் ராகு சுக்கிர சேர்க்கையானது நிகழ இருக்கின்றது. இதன் மூலமா இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்துல நல்ல ஒரு லாபத்தை வந்து பெறுவீங்க. வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கான, அதாவது உங்களது திறமைக்கும் படிப்புக்கும் ஏற்ற நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. வேலையை மாற்ற நினைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னாலும் கண்டிப்பாக அந்த விஷயமும் இந்த டைமில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மேலும் இந்த காலத்தில் உங்களுக்குன்னு ஒரு புதிய வேலையானது தேடி வரும். பரம்பரை சொத்துக்களால் உங்களுக்கு நிறைய ஆதாயம் கூட கிடைக்கும். இது வரைக்கும் இந்த சொத்துக்கள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது நடந்துட்டுருக்கு, கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு அப்படின்னா கூட அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடிவடையுங்க. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே எதிர்பாராத அளவில் நல்ல ஒரு நிதி நன்மைகளை எல்லாம் பெறுவீங்க. மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே அர்த்தாஷ்டம சனியின் காரணமாக நிறைய துன்பங்களை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. இருப்பினும் கூட இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல காலம் பிறந்திருந்தது. கூடவே தற்போது நிகழ இருக்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வந்து கொண்டு வரும். என்னதான் இது வரைக்குமே நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்டு இருந்தீங்கனாலுமே கூட உங்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது குடும்பத்திலோ சரி சமூகத்திலோ சரி கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா இனி அப்படி இருக்காது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட தற்போது உங்களுக்குன்னு மதிப்புகளானது கொடுப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்களை வந்து பொறுமையாக வந்து கேட்கக்கூடிய அளவுக்கு குடும்ப உறுப்பினர்களும் வந்து மாற்றம் பெறுவாங்க.
இதுவே உங்களுடைய முதல் வெற்றியா நீங்க நினைத்துக்கோங்க. அதுவும் குறிப்பா பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்திற்குமே ஒரு நல்ல தீர்வானது கிடைக்க போகுதுங்க. இந்த ஒரு பதிவின் மூலமா ராகு சுக்கிர சேர்க்கையானது சுமார் 10 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில எந்தெந்த ராசிக்காரங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பெற போறாங்க அப்படின்றத நீங்க தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தினம்தோறும் நிறைய அரிய வகை தகவல்களானது வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.